ஆர்ப்பாட்டம். கண்ணகி பிறந்த மண்ணிலே காம கொடூரின் அட்டகாசம். பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. அப்பா ஸ்டாலின் ஆட்சியிலே பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. அப்பப்பா, அப்பப்பா, நாங்கள் எங்கே போக அப்பப்பா? ஸ்டாலின் அப்பா, ஸ்டாலின் அப்பா, சட்டம் ஒழுங்கு என்னாச்சுப்பா? சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. பத்தி எரியுது.
இது நடந்தோன்னா நாளைக்கு ஃப்ரீ ஆயிடுவேன்.
நான் வரேன், நீங்க வாங்க.
ஆமாம், ரிலீவ் ஆயிடுவேன்.
ஏஜென்ட் வேலை பார்க்கணும்னு மிரட்டுறேன்.
இன்னைக்கு தான் ரிலீவ் ஆவேன்.
கேமரா பிடிங்கி ரோட்டில் இருக்கு. கேமரா இல்லை, செல்லு.
ஆ, சரி, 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 சரி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என்ன?
பெண்களுக்கு எதிரான விடியல் அரசினுடைய விடியா கொடுமையை கண்டித்து தூத்துக்குடி மகளிர் அணியின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி சார்பாக கோவையிலே காம கொடூரங்களினால் ஒரு கல்லூரி மாணவி சிக்கி சிதைக்கப்பட்டு நடந்த வன்கொடுமை அந்த நிகழ்ச்சியை கண்டித்து இன்று தூத்துக்குடி மாவட்டத்திலே மகளிர் அணி சார்பாக மிகப்பெரிய மாபெரும் அதாவது ஒரு விளையாட்டு பந்தயத்தில் ஒரு 100 மீட்டர் ஓடக்கூடிய ஒரு இளைஞன், 20 வயது உடைய இளைஞன் எப்படி ஓடுவானோ அந்த அளவுக்கு நம்முடைய துஷ்ப குருவாகிய ஐயா நரேந்திர மோடி அவர்களின் நல்லாசியோடும், அது மட்டுமல்ல, தமிழகத்திலே ஒவ்வொரு ஊர்களிலும் சென்று தாமரையை பரப்ப வேண்டும். மூலை முடுக்கெல்லாம் சென்று தாமரையை தென்றலாக அல்லாமல் சூறா எதிரான இந்த விடியல் அரசினுடைய விடியா கொடுமையை எதிர்த்து கோவை மாநகரிலே நம்முடைய இளம் சகோதரி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற அந்த துயரமான சம்பவத்திற்கு எதிராக தூத்துக்குடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி சார்பாக இன்று இந்த இடத்திலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றோம்.
போதையின் பாதையில் செல்லாதீர்கள். போதையில் தள்ளாடும் தமிழகமாக இன்று மாறிக்கொண்டிருக்கிற நம்ம தமிழகம். இன்று பெண்கள் எல்லாம் வீதிக்கு வந்து இறங்கி போராடி தம்முடைய மானத்தை நாங்களே பார்த்து கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையைத்தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் இன்று உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, போதையில் கஞ்சா, அந்த போதைக்கு ஊக்குவிக்கும் விதமாகவே டாஸ்மாக் கடையை அன்று கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்கள் ஊருக்கு ஊர் கல்விச்சாலைகளை ஏற்படுத்தினார். ஆனால் இன்றோ இந்த விடியல் அரசு ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடையை திறந்து வைத்துக் கொண்டு அதன் மூலமாக இந்த கொடூர காமுகர்கள் இந்த சின்னஞ்சிறு பச்சிளம் குழந்தை முதற்கொண்டு பாட்டிகளுக்கும் பாட்டிகள் வரை யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் நாங்கள் வீதியில் இறங்கி வந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த வருகின்ற இன்னும் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று முதல்வர்கள் தினந்தோறும் ஒரு வெற்று வசனம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வெற்று வசனத்தை பொய்யாக்கி வருகின்ற 4 மாதத்திலேயே இந்த வரக்கூடிய தேர்தல்களையே பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலே நிச்சயமாக ஒரு நல்ல ஆட்சி கொடுப்போம் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு மகளிரின் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி. என் பேரு வெள்ளத்தை என்னராஜ், தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தினுடைய மகளிர் அணி தலைவர்.